ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம எல்லாம் பார்க்க ரொம்ப ஆர்வமாக உட்காந்துட்டு இருந்தோம். டேய் அவன் அவன் சென்னையில் மழை பெய்யுது, வெளில வருமா வராதான்னு பெரிய காத்திருப்புல உட்காந்துற நேரத்தில் இது ஒரு கண்டென்ட்னு உட்காந்து பார்க்குறியா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. வேற வழி இல்லை டியூட். இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்றது வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எடுத்த உடனே பார்வதி போய் எனக்கு ஒரு டீ வேணும்னு கேட்டாங்க. அந்த
எது நான் சாப்பிடவா? ஏய், எனக்கு வேணாம், போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
நான் சாப்பிட்டா வயிறு கிழிஞ்சிரும்டா.
நான் வேணா ஊட்டி விட்டா?
எது ஊட்டி விடுறியா?
டீக்கு ஒரு பண்ண ஒரு பிரச்சனை. டேய் இவங்க சோத்துக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோத்துக்கு ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து இவங்க படுற பாடு நம்மளால தாங்க முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பார்வதியும் வியானவும் மாறினதுக்கு அப்புறம் அங்கிருந்து கனியக்காவா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், ஐயோ FJ எப்பா நீ பிக் பாஸ் டீம் காரியா சூப்பர் டீலக்ஸ் டீம் காரியான்றது எங்களுக்கே டவுட்டா இருக்குப்பா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. அதாவது காலையில எந்திரிச்சோன்னா பார்வதி வந்து ஒரு டீ ஒன்று கேட்டாங்க. அந்த டீ வந்து நீங்க ஒரு பாத்திரம் கழுவாம இருக்கு, நீங்க டாஸ்க் செஞ்சாதான் அந்த டீயை போட்டு கொடுப்போம் அப்படி இப்படி ஆவும் தகிட தகிட சந்திரமுகி டான்ஸ் தான் மாறி மாறி ஆடிட்டு இருக்காங்க இந்த கனியக்காவும் பார்வதி. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மாறி அடிச்சுக்கிட்டாங்கன்னா அந்த பிள்ளை பச்சை பிள்ளைங்க பாவங்க. அந்த பிள்ளை என்னங்க பண்ணுச்சு? இவ்வளவு நாள் வீட்டுல எதுவும் பண்ணல, இதுக்கப்புறமும் எதுவும் பண்ண விடாம ஆக்கிறாதீங்கடா. அந்த பிள்ளை இப்பதான் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்கடா. யாரை பத்திடா பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாங்க நம்ம செல்ல புள்ள வியானா. இவ்வளவு நாள் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்த பிள்ளையை இன்னைக்கு சீண்டி பாக்குறாங்க.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அந்த பிள்ளை பொறுத்து பொறுத்து பார்த்துச்சு, இவங்க பண்ற வேலையை தாங்க முடியல அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வியானா வந்து எடுத்த உடனே ஒரு டாஸ்க் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. FJ வந்து அந்த டாஸ்க்கை சொல்றதும், நடுவில் சுபிக்ஷா வந்து இந்த டாஸ்க்கை சொல்றதும், இங்கங்க எனக்கு என்ன ரெண்டு கை தாங்க இருக்கு, நான் ஏதாவது ஒரு வேலை தான் பார்ப்பேன், நீங்க சொல்ற வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியாதுங்க, எனக்குன்னு ஒரு பர்சனல் மெயின்டைன்லாம் இருக்கு,
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
டாஸ்க் கொடுக்குறீங்களா டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்னு பத்தாத வரைக்கும் அந்த பிள்ளை டாஸ்க்கும் பண்ணு. ஏன்டா தோப்புக்கரணெல்லாம் ஒரு டாஸ்க்குன்னு அதை 20 தோப்புக்கரணம் போட விட்டீங்க பாருங்க. So sad. Bigg Boss நிலைமையை பார்க்கும்போது எனக்கே வருத்தமா இருக்கு. அதாவது பார்க்குற நமக்கே வருத்தமா இருக்கும்போது பிக் பாஸ் உள்ள இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கன்றாவி இதெல்லாம் எங்க போய் சொல்றது அப்படின்னு மாதிரி அவர் மூஞ்சியை பார்த்து சொல்ல விரும்பல, விட்டுருங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு படத்துல ஆனந்தராஜ் சார் கண்ணாடி பார்த்து ஒரு விஷயம் பண்ணுவாரு, அந்த மாதிரி தான் பிக் பாஸும் பண்ணிட்டு இருப்பார் போல டெய்லி இவங்க பண்றதை பார்க்கும்போது. ஓகே, வியானா வந்து பாடாப்படுத்தி பம்பரமா ஆக்கி விடுறீங்களாடா, அந்த பிள்ளைய பம்பரம் மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்த விடுறீங்க. அதாவது FJ வந்து என்ன சொன்னாருன்னா, முதல்ல நான் சொல்றேன் என் துணியெல்லாம் மடிச்சு வச்சிருமா அப்படின்னு மாதிரி FJ வந்து சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் நடுவில் வந்து சுபிக்ஷா இல்ல இல்ல என் பெட்டு வந்து நீங்க வந்து சரியா சரிப்படுத்தணும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஏங்க எனக்கு ரெண்டு கை தாங்க இருக்கு, நான் ஏதாவது ஒரு வேலை தான் பண்ணுவேன், நீங்க சொல்ற வேலையெல்லாம் என்னால பண்ண முடியாது. FJ இப்போ நான் இந்த வேலை பண்ணணுமா இந்த வேலை பண்ணணுமா அப்படின்னு மாதிரி வியானா ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆமால இந்த பிள்ளை சரியா தான் கேட்குது. சரி FJ நான் FJ பண்ண வேண்டிய நான் எஃப்ஜேவே பண்ணிக்கிறேன், சுபிக்ஷா பண்ண வேண்டிய வேலையை பண்ணுங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு பண்ண போற நேரத்துல இல்ல அதை பண்ணி முடிச்சுட்டு வாங்க. அப்புறம் எப்பா FJ உன் டுப் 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 வாயில் விடுற அந்த விஷயங்கள்லாம் நீ பண்ணுப்பா, அதோட நிப்பாட்டிக்கோ, அந்த வேலையை நீ பிக் பாஸ் வீட்டுல இந்த வியானா கிட்ட காட்டாதப்பா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. தம்பி FJ வந்து கேம் நல்லா தான் ஆடுறாப்ல, ஒரு பக்கம் கொஞ்சம் பர்சனல் வெஞ்சன்ஸோட ஆடுறாப்ல அப்படின்னு மாதிரி டவுட்டா இருக்கு, இன்னொரு பக்கம் பயாஸ்டா ஆடுறாரு மாதிரியே தான் இருக்கு. ஏய் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீட்டு தலைன்னு சொல்லிட்டு காய் கனிச்சு இல்ல கனியக்கா வந்து வீட்டு தலையா ஆக்கியிருக்கீங்க, அப்போ கனியக்கா நியாயப்படி தலையா நடந்துக்கணுமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி தான் நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு. கனியக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் சப்போர்ட் பண்ணால் பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன், நீங்கள் சூப்பர் டீலர்ஸ் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளே கிடையாது. அப்படி நான் அதை மீறும் சூப்பர் டீலர்ஸ் வீட்டில் இருக்கிற சப்போர்ட் பண்ணணும்னா நான் FJக்கும் சபரிக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி கனியக்கா நாங்கள் என்ன பண்ணுறன்றதை அது தெரியாமலே அந்த அக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கனியக்கா வந்து ஒரு பக்கம் பயாஸ்டாக ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. கனியக்கா பார்க்கும்போது லைட்டாக நமக்குலாம் கடுப்பாகுது. அக்கா, நீ பேசாம குக்குது கோமல்ல கண்டஸ்டாண்டவே இருந்து கப்பு வாங்கிட்டு போனே, அதோட நிப்பாட்டிக்கலாம், நீ எதுக்கு பிக் பாஸ் வீட்டில் வந்து இவங்க கிட்டலாம் மல்லு கிட்டுற, நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் ஐயோ கூட்டுன்னு போங்கடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. சரி, ஒரு பக்கம் இந்த பக்கம் இவங்க எல்லாம் விளாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் திவாகர் வந்து இவரை பத்தி பேசாம இருக்க முடியல. அவர் அன்சீன்லாம் பார்க்கும்போது தனியா ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா. அதாவது நேத்து வந்து சபரி கூப்பிட்டு வான் பண்ணிட்டு இருந்தார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவாகர் வந்து எல்லாருக்கிட்ட போய் ஒரு அன்பு முத்தங்கள், எனக்கு முத்தம் தெரியா, எனக்கு முத்தம் தெரியா, எனக்கு முத்தம் தெரியான்னு போய் எல்லா பொண்ணுங்கிட்டையும் கேட்டிருக்கு. அண்ணே
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
உனக்கு அவள் தானே மரியாதை, நீ எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்க, இவங்க எல்லாம் பாசமா தரேன்ற பேர்ல ஒரு பக்கம் எல்லாரும் பிரதீப்புக்கு சேர்ந்து போன சீசன் ரெட் கார்டு அடிச்ச மாதிரி உனக்கு அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, உன் கரியரே க்ளோஸ் ஆயிரும். என்னது கரியரா? மதியம் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸ் கரியர். அண்ணே அந்த கரியர் இல்லைண்ணே, உன்னோட வாழ்க்கை கரியர், அதாவது நடிப்பு அரக்கன்னு நீ சொல்லிட்டு இருக்கியா, அந்த கரியரை வந்து முடிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம் இல்ல தங்கம், நம்ம சும்மா விளாட்டுக்கு பண்ற வேலையா நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அண்ணன் அது மட்டும் திருத மாட்டாப்ல. பார்வதிட்ட போயிட்டு I love you, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, கையை பிடிச்சி இழுக்கிறியான்ற விளையாட்டை விளையாடிட்டு இருக்கேன். அண்ணே போற போக பார்த்தா உன்னை அடிச்சு துரத்திடுவானுங்க, உன் வாய்க்கு நீயே சனியனா சுத்திட்டு இருக்கிற, இது கொஞ்சம் அமைதியா இருந்தேன் அப்படின்னு மாதிரி தோணுது. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றது எனக்கே ஒன்றும் புரியலைங்க. சரி ஓகே அதை விடுங்க, இவங்க பக்கம் வருவோம். அதாவது வியானாவும் பார்வதியும் சேர்ந்து இந்த பெட்ரூமை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை க்ளீன் பண்ற கேப்ல பார்வதி வந்து அவங்களோட பாயிண்ட் ஒன்று எடுத்து வச்சாங்க. ஆதிரி அங்கிருந்து வேகமா வந்து இந்த குப்பை ஒரு பக்கம் இருக்கு, அதை நீங்க இந்த குப்பையில தூக்கி போடு, உன்னோட குப்பை, உன்னோட குப்பையை நீ தான் க்ளீன் பண்ணணும். ஹலோ மேடம் பார்வதி, உங்களை நாங்க எதுக்கு இங்க வேலை செய்ய அனுப்பிச்சிருக்கிறோம், எல்லா குப்பையும் க்ளீன் பண்ண தான் அனுப்பிச்சிருக்கிறோம், நீ என் குப்பை இல்லை, எங்க வீட்டில் இருக்கிற எல்லா குப்பையும் நீ தான் க்ளீன் பண்ணணும். அப்போ என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் குப்பை மாதிரி தெரியுதா அப்படின்னு மாதிரி பார்வதி சொல்லலை. நம்ம பார்க்கும்போது கேட்கணும்னு தோணுச்சு. நமக்கு ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது சார் அப்போ பார்வதி சொல்றது ஒரு பக்கம் கரெக்டாக தான் இருக்கோ அப்படின்னு மாதிரி நமக்குலாம் தோணுச்சு. ஆனால் விக்கல் அங்கிருந்து ஒரு விக்ரம் ஒரு கமெண்ட் விட்டாப்ல, இப்போ எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனே தெரியலையா, போன வாரம் நான் தான் க்ளீன் பண்ணேன், அப்போ என்னெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்றீங்க, அப்போ யாரும் என்கிட்ட வந்து சண்டைக்கு வரலையே, நான் என் வேலையை நான் பண்ண தான் செஞ்சேன்.
அப்போ யாரும்.
விக்கல் விக்ரம் ஒரு பாயிண்ட் எடுத்து அப்போ பார்வதி பண்றது ஓகே. ஆனால் இருந்தாலும் பார்வதி பக்கம் எனக்கு ஒரு நியாயம் இருக்குங்க. என்னதான் அந்த பொண்ணு வந்து சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டாலும் ஒழுங்கா உங்க குப்பையை நீங்களே போடலாம். ஒரு பர்சனலாக நம்ம எடுத்து பார்க்கும்போது உங்கள் குப்பை நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க. இதில் நடுவில் என்ன ஒரு விஷயம்னா, ரம்யாஜோ அங்கேருந்து வேகமாக வந்துட்டு ஏதோ ஒன்று க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை தூக்கி எரியுது. இந்த பிள்ளை என்ன பண்ணுறதுன்னா எனக்கு ஒரு பக்கம் டிவியை தூக்கி அடித்து உடச்சிடலாமான்னு இருந்துச்சு. ரம்யாஜோ டிஷ்யூ பேப்பர் தூக்கி எரியும் போது ரொம்ப ஒஸ்ட்டுங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இவங்க சண்டை பரபரப்பாக போயிட்டு இருந்த நேரத்தில் கனியக்காக்கும் பார்வதிக்கும் வியானாக்கும் மாறி மாறி சண்டை போயிட்டு இருக்கு. வியானா ஒரு பக்கம் தான் போட்டு பார்த்தாங்க, போட்டு இனிமேல் எங்கள் ஓட்டுக்கு வியானாக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, வியானா பற்றி பேசலாம். ஆனால் பார்வதியும் கனியக்கா சண்டை எப்படி பெரிய பட்டாசு மாதிரி வெடிக்கும்னு பார்த்தா புஷ்வான மாதிரி போயிருச்சு வழக்கம் போல. கனியக்கா அட்லாஸ்ட் ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க, நான் எல்லாம் க்ளவுஸ் வேணா தரேன், அந்த க்ளவுஸை போட்டு நீங்கள் வேணா க்ளீன் பண்ணு. ஐயா இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு, இதை நீங்க முதலே பண்ணிருக்கீங்க. அம்மா பார்வதி, நீ சொன்ன பாயிண்ட் என்ன? உங்க குப்பையை நீங்க போடணுன்றதா பாயிண்டா வச்சிருந்தேன், கிளவுஸ் தான் வேணுன்றதா முதலே கிளவுஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இதை வேற ரெண்டு பேரும் மாறி மாறி பெருமையா பேசிக்கிறாங்க. உங்களுக்கான உரிமையை நீங்க தான் கேட்டு வாங்கணும் பார்வதி அப்படின்ற மாதிரி கனியக்கா ஒரு பக்கம் சொல்றதும், இது எனக்கான உரிமை நான் தான் அதை வாங்கணுன்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம், ஐயா என்னங்க இது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஒரு பக்கம் இந்த சண்டை போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து எஃப்ஜேக்கும் வியானாக்கும் ஒரு சண்டை போயிட்டே இருக்குதுங்க. அதாவது FJ வந்து தெரியாதனமா ஒரு வார்த்தை ஒன்று விட்டாப்புல, நல்லா சாப்பாடு வேணும்னா வயிறு முட்டை சாப்பிட்றீங்களா அப்படின்னு மாதிரி. தம்பி நீ பண்றது சரியில்லை, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தனா நல்லா இருக்காதுப்பா. FJ பண்ற ஆட்டிடியூட்லாம் ஒரு பக்கம் அவர் மனசுல பெரிய சீசன் 6 அசீம் நினைச்சிட்டு இருக்காப்ல. கம்ருதீனை தான் அப்படி நினைச்சிட்டு இருந்தோம்னு பார்த்தா அசீம் மாதிரி எஃப்ஜேவும் பண்ணிட்டு இருக்காப்ல. சாப்பாடுலாம் சாப்பிட்றீங்களா, அப்ப இதை பண்ண மாட்டீங்களா? ஒரு பக்கம் வியனா பார்க்கும்போது பாவமா இருக்குங்க, அந்த பிள்ளை என்னதான் பண்றது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. FJ வந்து இதுக்கான சரியான சம்பவம் வீக்கெண்ட் எபிசோட்ல வாங்கி கட்டுவாருன்னு நினைக்கிறேன். அவர் திருந்த மாட்டாப்ல. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, பிக் பாஸ் வீட்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிட்டோம், அப்ப நம்ம தான் இங்க கண்டென்ட் கொடுக்க போறோம், ஏன்னா பிக் பாஸ் வீட்டுல போன வாரம் கண்டென்ட் கொடுத்தது நம்ம தான் அப்படின்னு மாதிரி அந்த பெருமையும் பட்டத்தையும் மக்கள் கிட்ட இருந்து வாங்கினால இந்த வாரம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல எஃப்ஜேன்ற பேர் தான் பெருசா தெரியணும்னு சொல்லிட்டு ஏடா கூடமா ஒன்று பண்ணிட்டு இருக்காப்ல. அது ஏடா கூடமா முடிய போகுதுன்றது அவருக்கு தெரியல. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சா கூட பார்வதி அவங்களோட கதையை சொன்னாங்க. பார்வதி கதையை கேட்கும்போது ஓகே, பார்வதி கஷ்டப்பட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி வந்திருக்காங்க, well done Parvathy, I appreciate you அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் பிரவீன்ராஜ் ஒரு கதையை சொன்னாப்ல. ஒரு கதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடுவில் ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னாப்ல, நான் எல்லாருமே வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணுவேன், அதாவது ரொம்ப சந்தேகப்படுவேன், அந்த விஷயத்தை நான் மாட்டிக்கிட்டேன் என் ஒய்ஃப்னால. இல்லை போனாலும் பிரவீன்ராஜ் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தாலும் ஒரு விஷயத்த நல்ல விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போயிட்டாப்ல அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஓகே, அடுத்த பிக் பாஸ் யோசிச்சிருப்பாப்ல. பிக் பாஸோட பழக்கம் போல வேலை என்னன்னா டாஸ்க் கொடுக்கறது தான். ஐயா இவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்குதுன்னு ரொம்ப கசக்கி முசுக்கி யோசிச்சிருக்காங்க. ஒரு வலையா நல்ல டாஸ்க்கை கண்டுபிடிச்சிருக்காங்க நினைக்கிறேன். பார்க்கும்போது இதுல வந்து என்னன்னா, பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு டீமும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு டீமும், அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க ஜூஸை விற்கிற டீமும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க அதாவது அந்த ஜூஸை வந்து மண்டே கழுவி வாங்குற டீமுன்ற மாதிரி ஒரு டீம் பிரிச்சு நடுவில் இந்த செக்கர், அதாவது அந்த ஜூஸ் செக் பண்ற டீம் ரெண்டு பேரை போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய அக்கப்போர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் திவாகர் வந்து எல்லாரும் திவாகர் பேர் சொல்றதும், திவாகர் அதை ரொம்ப பெருமையா, ஐயோ ஏன் பேர் சொல்றீங்களா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்ற மாதிரி கையை விட்டு எண்ணிட்டு இருக்காப்புல. நம்ம வேற யார் யார் சொல்றேன். இன்னொரு பக்கம் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்டா நான் நல்லா தான் கேம் ஆடுறேன், நான் நல்லா ஓடுவேன், நல்லா வாய் பேசுவேன், என்ன ஏன்டா இந்த வேலையை பண்ண சொல்றீங்க அந்த மாதிரி பார்வதி ஒரு பக்கம் அது ஒரு மாதிரி சிம்பாலிக்கா சண்டை போட்டு இருந்துச்சு. சரி வழி இல்லை, சண்டை போட்டால் அது பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு பக்கம் டீசெண்டாக விட்டாங்க. ஒரு பக்கம் வியானாவை கனியக்காவும் கெமியும் சொல்லிட்டு இருந்த நேரத்தில் வியானா எல்லாரும் கார்னர் பண்றாங்கப்பா. எனக்கு ஒரு பக்கம் தோணுச்சு, கனியக்கா வந்து வியானா மேல பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் சுத்திட்டு இருக்காங்க. காரணம் என்ன, அவங்க டாஸ்க் ஒழுங்கா பண்ண மாட்டேன். நம்ம எண்ட் ஆஃப் the டே நம்ம ஒரு கேம் ஒன்று ஆடுறோன்ற பேர்ல அதை கரெக்டாக ஆடணுன்ற மைண்ட் செட்ல இருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவன் இவங்க பயாஸ்ட் ஆடிட்டு இருக்காங்க, அவங்க டீம் ஃபார்ம் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ மனசுல அன்பு கேங் ஃபார்ம் பண்ற மாதிரி அந்த அன்பு கேங்க்கு இவங்க எல்லாம் வெற்றியாளராக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த டாஸ்க் ஆரம்பிச்சாங்க.